கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூதவரக்ஷாரபக்ஷதம் மாசம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாதபங்கஜம். வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் மகேஷ் ஐயர். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, குரு பெயர்ச்சி வாழ்க்கையில் என்னென்ன மாற்றத்தை கொடுக்குறது, தொழிலில், திருமணத்தில், குழந்தை வரத்தில், டிரான்சிட் பிளானட் வந்து நம்ம லைஃப்பில் வந்து எப்படி ஒரு மாற்றத்தை கொடுக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம். ஆக இப்போது நம்ம குரு பெயர்ச்சி பலன் பார்க்க போகிறோம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது, இந்த வாட்டி எனக்கு சௌக்கியமாக இருக்கா, என்னோட ராசியில் தான் வந்திருக்கு அப்படின்னு இருக்கிற வாழ்க்கை குரு பெயர்ச்சி எப்படி இருக்குங்கிறத இதோ நம்ம பார்ப்போம். ரிஷபராசி நண்பர்களே, ரிஷபத்துக்கு பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் மேஷத்துலேருந்து குரு பகவான் ரிஷபத்துக்கு வந்துட்டு இருக்கார். இந்த வந்த காலகட்டம் எனக்கு சிறப்பாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். ஜென்ம குரு ஜென்ம குரு ஃபஸ்ட்டு எதுவுமே புரியாது, கொஞ்ச நாள் கழிச்சு தான் சில விஷயங்கள்லாம் புரிய வைக்கும். அதுக்கப்புறம் பார்த்துட்டேன்னா ஒரு நல்லது நடக்கும், ஆனாலும் எல்லா பொறுப்பும் என்கிட்ட விட்டுட்டாங்களோ அப்படின்னு ஒரு தோணல் இருக்கும். அதாவது எட்டாம் இடத்திற்கும் பதினோராம் இடத்திற்கும் நண்பர்கள் மூலமாக நிறைய காரியத்தை சாதிச்சுப்பீங்க. சில விஷயம் எதிரின்னு நினைப்பீங்க, அவங்க உங்களுக்கு நண்பராக மாறக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சில தடங்கள் நினைப்பீங்க, அதன் மூலமாக தான் பணவரவுகள் வரும். திடீர் பணவரவுகள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். குரு பகவான் ஜென்மத்தில் இருக்கங்காட்டி தலைக்கு வந்து தலைப்பாகையோட போகுங்கிற கதையாக சில விஷயங்கள்லாம் நன்னாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒரு இப்போ ஒரு ஃப்ளாட்டில் இருக்கீங்க, அந்த ஃப்ளாட்டில் சார் வாங்க வாங்கன்னு கையை பிடிச்சி உங்களை பிரசிடென்ட் ஆக்கிடுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருந்து கொண்டு இருக்கும். பதவி பேர் புகழ்லாம் கிடைக்கும். உங்கள் மேலே ஒரு மதிப்பு மரியாதை, அதே மாதிரி இத்தனை நாள் இல்லாத ஒரு மெச்சூரிட்டி வந்து ஒரு விஷயத்தில் இருக்கும். ஒரு பிளானிங் சென்ஸ் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குரு பகவான் கன்னிராசியை வந்து பார்க்குறார். ஐந்தாம் இடம் அது உங்களுக்கு ஒரு பெரிய சிறப்பாக இருந்துருக்கு. ஏழாம் இடம் விருச்சிக ராசி, கல்யாணம் எதிர்பார்த்தவங்களுக்கு கல்யாண வரன் கூடி வருது, ரொம்ப பிடித்தமானவர்களை பார்க்கறது. ஐயுஐ ஐவிஎஃப், அதே மாதிரி குழந்தை வரம் எதிர்பார்த்தவங்களுக்கு நல்ல செய்திகள் வர்றதெல்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருந்துருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், வெளியூர் பிரயாணம் உங்களுக்கு அற்புதமான பிரயாணமாக இருக்கும். கணவர் முன்னாடி போய் பின்னாடி நான் மனைவியை கூப்பிட்டுக்கிறேன், யூஎஸ் போகிறேன், நான் யூரோப் போகிறேன், நான் யூகே போகிறேன் அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக அந்த காரியங்கள் வெற்றியாகிறதுக்குண்டான வாய்ப்புகள். சினிமா சார்ந்த நட்சத்திரத்தில் இருந்தவங்களுக்கு அனுகூல்யமாக இருக்குது. மேனேஜர், அதே மாதிரி ஒரு கம்பெனி டைரக்டராக ஒரு பெரிய பொறுப்பில் இருந்துட்டு இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். பிளாட்டினம் போன்ற உயர்தர சில பொருட்கள்லாம் வாங்கி வீட்டில் குவிக்கக்கூடிய வாய்ப்புகளே உங்களுக்கு ஒரு அற்புதமாக கிடைக்கும். தங்கமே எனக்கு பிடிக்காதுன்னு சொன்னவங்களுக்கு தங்கம் பிடிக்கும். அதே சமயத்தில் இதெல்லாம் எனக்கு பிடிக்காதுன்னு சொன்னவா அப்படியே அது மாறி செயல்படக்கூடிய வாய்ப்புகளை எதிர்பார்த்து கொடுக்கும். சொந்த பந்தங்கள் பிரிந்து போனவங்க ஒன்று சேர்றதுக்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. இந்த வருஷத்தில் ஒரு புது வரவுகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். வீட்டில் வளர்க்கக்கூடிய பிராணிகளை கவனமாகவும் பார்த்துக்கணும். அதே சமயத்தில் அதை பார்த்துன்னா ரொம்ப நன்னாவும் உங்கள் வீட்டில் சுபீக்ஷமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் உண்டு. சில தடங்கல்கள் வாகனத்தில் வேகமாக போகிறத தவிர்த்துக்கிறது நல்லது. அதே சமயத்தில் சில பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு போயிட்டு வரும்போது மன நிம்மதி கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். ரிஷபராசி அன்பர்களுக்கு அப்பாடா குரு வந்தது நல்லது தான் அப்படிங்கிற ஒரு தோணல் வருது இல்லையா, உண்மைதான். அடுத்து வர ராசியை பார்ப்போம்.